முதல் சிந்தனை, வினையால் பிறவி, பிறவியால் துன்பம். மாணிக்கவாசகர் இங்கு காரண காரியத்தோட சொல்றார். வினை, வினை பயன் பிறவி, பிறவி பயன் துன்பம். இதை சிவஞான முனிவர் வேற மாதிரி சொல்றார். ஒன்றுக்கொன்று ஏதுவாகவும் பயனுமாக இருக்கிறதும்பார் மாணிக்கவாசகர். நீங்க பண்டிதமணியினுடைய உரை ரகசியம் என்னங்கிறீங்க? ஒரு காரணத்தை சொல்லி அதன் பயனை சொல்லி, பயனை காரணமாக்கி ஒரு பயனை சொல்லி சொல்லிக்கிட்டே போவார். வினை, வினையினால் பிறவி, பிறவியினால் துன்பம். வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு இறைவனான தன்னை சற்றும் எண்ணாது சோர்வடைந்து கிடக்கின்ற என்னை. துன்பம் வரும்போது நாம யாரை மறந்துடுவோம்? இறைவனை மறந்துடுவோம். பாஞ்சாலியுடைய வரலாறு நமக்கு அதைத்தான் சொல்றது. ஒரு அப்பர் தேவாரம் உண்டு. மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி. அதை எடு, உடனடியாக எடு, ஏன்னா மறந்துடும். அதுக்காக தான் சொல்றேன். அதுக்குன்னே ஒருத்தரை கரூர்ல வச்சிருக்கிற யாரு யார் வந்து கரூர்ல தானுலோன்னு ஒரு பையன் இருக்கிறான். சொன்ன அடுத்த நிமிஷம் எடுப்பான். அவனே ஈரோட்டுக்கும் வர்றான். சொன்ன அடுத்த நிமிஷம் எடுத்து வந்துடுவான். என்ன சொன்னோம்? மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மதனனும் பாறைதாக்கி அரிய ஒண்ணாது உனையுணு உணர்வக நல்காய் ஒற்றியுர் உடைய போவே. இந்த தேவாரம் இப்பதான் நம்ம பேசுறோம். ரொம்ப முக்கியமான தேவாரம். மனம்ங்கிற தோணியை பிடிச்சிக்கிட்டு மதியனும் கோலை ஊன்றி சினம்ங்கிற சரக்கை ஏற்றி என்னுடைய பயணம் போகுது. எப்ப வேணாலும் பாறை தாக்குற மாதிரி எனக்கு தாக்குதல் வரும். அந்த மாதிரி நேரத்துல நான் உன்னை நினைக்கிற மாதிரி நீ எனக்கு அருள் செய்யணும்னு கேட்கிறார். இதைத்தான் ஆழ்வார்கள் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை வள்ளியானை என்று ஆழ்வார்களும் இதைத்தான் சொல்றாங்க. துன்பம் வரும்போது யாரை மறந்துடுவோம்? இறைவனை நாம மறந்துடுவோம். அப்பர் சுவாமிகள் எல்லாம் அதற்கு விதிவிலக்கு. துன்பத்திலேயே இறைவனை நினைச்சிருக்கிறார். சுண்ணாம்பு காளவாயிலுக்குள்ள உட்கார்ந்து கொண்டு மாசில் வீணை பாடுறார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தெண்டலும் வீங்கிழ வேனிலும் மூசுவண்டரை பொய்யையும் போன்றதை ஈசன் எந்த இணையடி நிழலைங்கிறார். நம்மளால வாழ்க்கையில புற உலகத்துல ஏதோ ஒரு சின்ன துன்பம், ஒரு மன வருத்தம் வந்துட்டா கூட தேவாரம், திருவாசகம், வகுப்பு எல்லாமே மறந்துடுது. எல்லாமே மறந்து போயிருது, உண்டா இல்லையா? ஆனா அவர் எங்க உட்கார்ந்துட்டு பாடுறாரு? சுண்ணாம்பு மனமெனும் தோணி பற்றி. அந்த கொண்டாங்க பாருங்க, அந்த தேவாரம் படிச்சு காட்டுறேன் பாருங்க. மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது, செறிகடல்னா பிறவி. இந்த திருவாசகத்துல இந்த மந்திரத்தை இணைச்சிட்டீங்கன்னா போதும். இந்த தேவாரத்தை இன்னைக்கு தானே யோசிக்கிறீங்க, வரம் தானே, மிகப்பெரிய மாரியம்மன் கொடுத்த வரம் தானே. சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மனன் எனும் பாறை தாக்கி போது அடர்ந்த கடலில் போகும்போது, பிறவி கடல்ல போகும்போது அப்படிங்கிறார். மனம் எனும் பாறைதாக்கி மன்மதன் ஆசைங்கிற மனம்னா ஆசை, சிற்றின்ப ஆசைங்கிற பாறை தான் அந்த படகை உடைச்சு விடுங்கிறார். மறியும் போது துன்பப்படும் போது யார் ஞாபகம் வராது, அரிய ஒண்ணாது, உன்னை நினைக்கிற மனசு வராது. உனையுளும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவே அப்பர் பாடுறார். ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய மனப்பாடம் பண்ணது நம்ம வகுப்பில் பேசாதனால அதுக்கு புதுசாக தெரியுதுன்னு. முக்கியமான மந்திரம் அப்பருடைய விண்ணப்பம். தளர்வெய்தி கிடப்பேனை, பிறவி துன்பம் தளர்ச்சி, இறைவனை நினைக்கல, கிடப்பேனேன்ட்டார். அந்த கிடப்பேனேங்கிறது நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற மாதிரி அந்த ஆன்மா சோர்ந்து கிடக்கிறது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் இல்லை. என்கடன் பணி செய்து, அந்த கிடத்தல்ங்கிறது ஒரு ஆழமான வார்த்தை. கிடப்பேனை. நேற்று கூட ஒரு வார்த்தை எடுத்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணோம். அந்த பட்டால் பின்னை பயனென்னை படுதல். எனைப்பெரிதும் ஆட்கொண்டு என்னை நீ ஆட்கொண்டாய், என் பிறப்பை அறுத்தாய், இணையில்லாதவன். நான் சொன்ன பார்த்தீங்களா, நம்ம பூஜைக்கு பிறகு வகுப்பு தொடங்கும் போது சொன்னேன், இந்துக்கள் பிற கடவுளை வணங்குற பழக்கம் கிடையாது. வணங்கணும்னு நான் சொல்லலை. ஒருவேளை அப்படி ஒரு மனநிலை உங்களுக்கு ஒரு பொது மனநிலை இருந்தாலும் நம்ம தெய்வங்களுக்கு முதன்மை கொடுக்கணும் முதல்ல, மற்றது ரெண்டாவது. வள்ளலாரெல்லாம் வந்து சமரசம் தானே செய்கிறாரு. வள்ளலார் என்ன செய்கிறாரு? சமரசம் தான் செய்கிறார். ஆனால் அவருமே யாருக்கு முதன்மை கொடுத்தார்? சிவனுக்கு முதன்மை கொடுத்து தான் சமரசம் செய்தார். அவர் கடைசியில் எழுதின பாடல்களில் ஒன்று கொடிக்கவி. அதில் சிவகாமிங்கிற வார்த்தை இருக்கு, நடராஜருடைய பேர் இருக்கு. எதுல? கொடிக்கவியில். அப்போ அந்த முதல் பரம்பொருளை அவர் என்ன செய்யல, விட்டு கொடுக்காம பாடியிருக்கிறார். அதை எடுத்துக்கொள்ளணும். அந்த இணையிலிங்கிறதுக்காக சொன்னேன். அந்த இணையிலி அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒருவன் தான் ஏற்றுக்கொண்ட தெய்வத்துக்கு சமமாக இன்னொரு தெய்வத்தை என்ன செய்யக்கூடாது. ஆனால் எல்லா தெய்வங்களையும் மதிக்கலாம், வணங்கலாம், சமநிலை கொடுக்கக்கூடாது. அதுதான் அது முக்கியம். இணையிலியை அனைத்துலகும் தொழுந்தில்லை, தில்லையில எல்லா உலகத்தில் உள்ளவங்களும் வந்து வணங்குறாங்கிறார். போன வகுப்புல அதுக்கு முந்தின வகுப்புலேயே சொன்னோம், மேருமலை நடுநாடி, இலங்கை இடநாடி, சிதம்பரம் வளநாடி அப்படின்னு சொன்னோம்ல. கந்தபுராணம் பேசிக்கே அதுதான் சார். அதையெல்லாம் வித்தியாசமாக சொல்லலாம்னு இருக்கிறோம். மாணவர்களெல்லாம் ஒரு நாள் வரலான்னு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வர்றவங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. நாங்கள் டெய்லி போகிறோம், 6 நாள் நான் போய் தானே ஆகணும், போய் தானே ஆகணும். அனைத்துலகம் மங்கையர்கரசி வர்றாங்க. நம்ம சிவா முதல் சொற்பொழிவு தொடங்குற அன்னைக்கு எனக்கு பழனியில் சொற்பொழிவு முடிச்சுட்டு மங்கை கார்லையே நான் வர்றேன், வந்து உங்கள் காரில் சேர்ந்துடுவேன். அவங்க அவங்க மாணவர்கள்லாம் வர்றாங்க. நேரே வண்டி எங்கே ஒரு பாலக்கா அங்கே வரைக்கும் வர்றாங்க, நல்லேப்பிள்ளி வரைக்கும் வர்றாங்க. சொன்னாங்க.
அந்த அனைத்துலகம் தொழுந்தில்லைன்னா எல்லா உயிர்களும் வந்து வணங்கக்கூடிய இடமாக சிதம்பரம் இருக்கிறது. அம்பலத்தே கண்டேனே, அந்த தில்லையில் கண்டேன், நடராஜரை பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். சைவத்தில் இந்த கண்டேன் காட்டினா என்பது சித்தாந்த கலைச்சொல். அதையெல்லாம் பல முறை பேசியிருக்கிறோம். திருவாசகத்தை இந்த அளவு நிறைவு செய்து வகுப்பை நிறைவு செய்வோம். ரொம்ப அட்வான்ஸாக வகுப்பை நிறைவு பண்ணியாச்சு. ஒரு அட்வான்ஸும் கிடையாது, 8 நிமிஷம் அட்வான்ஸாக முடிச்சோம். இது ஒரு தொழில் ரகசியம். அட்வான்ஸாக உங்களுக்காக தீபாவளிக்காக நீங்கள் பட்டாசு வாங்குறதுக்காக அதுக்காக முடிச்சாச்சு. ஆமாம் ஆமாம் முடிச்சாச்சு. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்கிறோம். நான் தீபாவளி கொண்டாடுங்கன்னு சொல்லலை. இப்போ எங்கள் வீட்டில் கொண்டாடுறாங்க, பட்டாசு வாங்கி வச்சுருக்காங்க, பேத்தி வெடிக்குது. நான் வந்து பாடத்துக்காக சில விஷயங்களை சொல்லுவோம். அதை நீங்கள் அப்படி சீரியஸாக எதையுமே எடுக்கக்கூடாது. அது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பு, இந்திய கலாச்சாரம். மேல்நாட்டுக்காரங்களே எதை கொண்டாடுறாங்க? தீபாவளியை கொண்டாடுறாங்க. ஞானம்னு வரும்போது அதை என்ன செய்யணும்? ஞானமாக பார்க்க சொன்னேன். எனக்கு ஞானம் வந்துட்டு, நாளை காலையில் அந்த உணர்வு வரணும். எனக்கு ஞானம் வந்துட்டு, ஞானம் வந்ததுனால தான் புத்தாடை அணிகிறேன், ஞானம் வந்ததனால தான் பட்டாசு வெடிக்கிறேன். அந்த மகிழ்ச்சியில், ஞானம் வந்த மகிழ்ச்சியில் நான் சுவை இனிப்பு கொடுக்கிறேன், உண்கிறேன் அல்ல, தானா திங்கக்கூடாது, எல்லாரும் கொடுக்கணும் என்றெல்லாம் நீங்கள் கொண்டாடுங்கன்னு உங்களை வாழ்த்துறோம். தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி. சிவாய நம. வாழ்த்து சொல்லுங்க. நான் தான் அதை ஃபோட்டோ எடுத்து போடுங்க தம்பி, வாழ்த்து சொல்கிறத குரூப்பில் போடுங்க, ஃபோட்டோ எடுத்து. மற்றவங்களாம் உட்காருங்க, நீ சேர்ந்து வேணா சொல்லு.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறை விழாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
ஓகே, அவ்வளோ. ஓகே, நிறைவு பண்ணுவோம்.